ஒரு வழியாக இந்த மாதத்துக்குரிய மளிகை பொருட்கள் எல்லாமே வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நானும் ரெண்டு நாளாக எங்கள் வீட்டில் சொல்லிட்டே இருக்கேன். ஆனால் நீயே போய் காசை கையில் கொடுத்து நீயே போயிட்டு வாம்மான்னு சொல்லிட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க போனால் எந்த பொருள் எவ்வளோங்கிறதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, அப்படியே காசை கொடுத்து வாங்கிட்டு வந்துடுறாங்க. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம எப்பயுமே பட்ஜெட் பத்மநாதன் மாதிரி தாங்க, பட்ஜெட் போட்டு தான் செலவு பண்ணுவோம். இப்போ இருக்க விலைவாசிக்கு பட்ஜெட் போட்டுமே நம்மளை மீறி செலவு தான் ஆகுது. நான் எப்பயும் பார்த்தீங்கன்னா எந்த பொருள் வந்து இந்த மாதம் குறைவாக இருக்கோ அதை வந்து அதிகமாகவும், எந்த பொருள் வந்து அதிகமாக இருக்கோ அதை கம்மியாகவும் வாங்கிக்கோங்க. அப்படி போகும்போது ஏன்னா மாதம் மாதம் ரேட் ஏறிக்கிட்டே போகும். இந்த மாதம் கொஞ்சம் சேர்த்தி வைக்கும்போது கொஞ்சம் அடுத்த மாதம் ஈவனாக போயிடும். அந்த மாதிரி தாங்க ஃபேமிலியை ரன் பண்ணிகிட்ருக்கோம். சிக்கனம் தாங்க சிறு சேமிப்போம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, thank you.